அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope you are all good. See, நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் பேசுறதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நானுமே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். சி, லைஃப்னா வந்துட்டு அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும், அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது, போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போராடணும் போராடணும் நம்ம பேசுகிறோமே, எப்படி போராடணும், யார்கிட்ட போராடணும், எந்த சூழ்நிலையில போராடணும், அந்த கிளாரிட்டி நமக்கு தேவை இல்லையா? அது புரிய வைக்கிறதுக்காக ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி, ஒரு 1 அல்லது 2 நிமிடங்கள்ல முடிகின்ற மாதிரி இதை நான் முடிச்சிடுறேன். நான் என்னன்னா, ஒரு பாம்பு வாசல் வழியா வந்து கிச்சனுக்கு போகுதுங்க. கிச்சனுக்கு போகும்பொழுது அங்க ஒரு கத்தி இருக்கு. அந்த கத்தியில பாம்போட உடம்பு பட்டுடுச்சு. பட்டதுதான் ரத்தம் வந்துருச்சு. பாம்புக்கு வந்தது கோவம், அதுதான் பாம்பு இல்லை, முறைக்குது. ஓகே, கத்தியை பார்த்து முறைக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஜன்னல் வழியா மேகம் விலகி சூரியன் வெளியில வருது. அந்த சூரிய கதிர் கத்தி மேல படுது. அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த வெளிச்சம் வருது, ஜொலிக்குது கத்தி. பாம்பு என்ன பார்த்தே வெளிச்சம் காட்டுறியா, நீ அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கத்தி மேல ஒரு போடு போடுது. அவ்வளோதான், பாம்போட வாய் கிழிஞ்சிருச்சு. என் வாயையே கிழிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு கத்தி மேல வந்து ரோல் பண்ணுது, சுருட்டி சண்டை போடுது, கட்டி புரண்டு சண்டை போடுது. அவ்வளோதான், பாம்பு வந்து ஒரு துண்டு கிடையாது, பல துண்டா பீஸ் பீஸா போயிடுச்சு. இதுதான் கதை. இந்த கதை நமக்கு சொல்லுகின்ற கருத்து என்ன என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு போராடணும் அப்படின்னா எல்லார்கிட்டையும் போயிட்டு எதிர்த்துக்க முடியுமா? எதிரி நம்மை விட பலசாலியா இருக்காங்க அப்படின்னா ஆபத்து யாருக்கு? நமக்கு தான். அவங்க வந்து தீயவர்களா இருக்கட்டும், கெட்டவர்களாக இருக்கட்டும், அதுக்காக எந்த டைம்ல எப்படி அவங்கள எதிர்கொள்ளணும் அப்படின்ற புரிதல் நமக்கு இருக்கணும். ஒரு சிலரை நேருக்கு நேரா எதிர்த்துக்க முடியும், ஒரு சிலரை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அவங்களுக்கான பாடத்தை நம்ம கற்பிக்கணும். அதனால எல்லார்கிட்டையும் போயிட்டு சண்டை போடுறது, ஓகே அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, நான் இப்படி அவங்கள கேட்டுருவேன், அதை பண்ணிடுவேன் அப்படின்னு யார் என்னன்னே தெரியாம இந்த மோதுறது வந்துட்டு பாம்பு கதி தான். அதனால வந்துட்டு அந்த கிளாரிட்டி நமக்கு தேவை. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, இடம் பொருள் ஏவல் அதெல்லாம் பார்க்கறது. ஓகே, இல்லை அப்படின்னா பாதிப்பு நமக்கு தான். அவங்க உங்களை கோபப்படுத்துறதுக்காகவே சில மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அதுக்காக அந்த டைம்ல கோபம் வந்து நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஓகே, சி, ஒன்று அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, உனக்கு இருக்க அறிவு இவ்வளோதான் அப்படின்னு விட்டுறணும். இல்லை அவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் நிகழாதபடி பாடத்தை கொடுக்கணும் அவங்களுக்கு. சரிங்களா? அது இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கதை பிரயோஜனமா இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much.